பழனி முருகர் கோயில், பூம்பாறை முருகர் கோயில் இதோட நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய இன்னொரு கோயில் கொடைக்கானலில் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வில்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்பட்டி கிராமத்தில் இந்த வெற்றி வேலப்பர் கோயில் இருக்குது. 1000 வருஷத்தையும் தாண்டி பழமை மாறாமல் இந்த கோயில் காணப்படுது. இந்த கோயில் கூன் பாண்டியன் காலத்தில் புனரமைக்கப்பட்டதாக கோயிலுடைய கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் கோயிலில் கருவறையில் முருகர் லிங்கத்தின் மேலே நின்னபடி பக்தர்களுக்கு காட்சி தர்றார். அசுரனை வென்று கோயிலுடைய வெளிப்புறம் அமைஞ்சிருக்கக்கூடிய மண்டபத்தில் சிவன், விஷ்ணு, பிரம்மா சிலைகளை வெற்றி வேலப்பர் வழிபட்டிருக்கார். இதனால தான் இந்த கோயிலுக்கு வெற்றி வேலப்பர் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுறதா வரலாறு சொல்லுது. கோயிலுடைய சுவர்களில் காலபைரவர், விநாயகர், சிவன் போன்ற உருவங்கள் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. மேலும் கோயிலுடைய வெளிப்புறம் வடக்கே அமர்ந்து விநாயகர் காட்சி அளிக்கிறார். பழனி தண்டாயுதபாணி மலைக்கோயில், கொடைக்கானல் பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோயில், கொடைக்கானல் கோவில்பட்டி வெற்றி வேலப்பர் கோயில் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கிறது. சிறப்பு.